கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலை வந்து நேத்து வந்து நம்ம உழவார பணியை வந்து தொடங்கணும். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காமிக்கிற போறேன். ஒரு மூணு சின்ன பசங்க, இந்த கோயில் அவ்வளோ அற்புதமான கோயில். என்னன்னா வரலாறு படிக்கிறது மட்டும் இல்லை, எங்களால் இந்த மாதிரி வரலாற்று இடங்களையும் மீட்க முடியுன்றதுல சரியான வெயிலுங்க இன்னைக்கு, சரியான வெயில் அடிக்குது. இது ஏற்கனவே ரொம்ப சிதலமடைஞ்ச கோயில். நம்ம பார்த்து கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடி மேலே அடி எடுத்து தான் நம்ம இந்த பணியை செய்ய போகிறோம். ஏகப்பட்ட கோயிலுக்கு ஏறிட்டேன். ஒரு பாதியை சுத்தம் பண்ணிட்டோம், கொஞ்சம் தான் இருக்குது, அதை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு. இதெல்லாம் நம்ம வரலாற்று இடம். இங்கே ஜாதி மதம் எதுவுமே வந்து இங்கே செல்லுபடி ஆகாது. இது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை வட்டம் செவலூர் கிராமத்துல உள்ள கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலை வந்து நேத்து வந்து நம்ம உழவார பணியை வந்து தொடங்கினோம். நேற்று வந்து ஒரு பாதி வந்து நம்ம முடிச்சிட்டோம், பணிகளை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மாலை வந்து சரியான மழை வந்துருச்சுங்க. இறைவனுக்கே அது குளிர்ந்துருச்சு போல. சரியான மழை வந்ததுனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மாலை வந்து பணிகளை நிறுத்திட்டு நம்ம கிளம்பிட்டோம். மீண்டும் இன்னைக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறதுக்காக வந்துட்டோம். இதுல என்னன்னா, இந்த கோயில் இந்த அளவுக்கு பழமையான நிலைமையில இருந்தாலும் ஒருவேளை பூஜையாவது நடக்கணும்னு தினமும் வந்து விளக்கேத்திட்டு இருக்காங்க. அது இல்லாம இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காமிக்கிற போறேன். ஒரு மூணு சின்ன பசங்க, இப்பதான் சின்ன பசங்க தான், அவங்க வளர்ந்து வர ஸ்டேஜ். அவங்க இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிகள், அதாவது சிவனுக்கு அபிஷேகம் பண்றதும், அந்த இடத்துக்கு விளக்கு போடுறதும், தேங்காய் உடைக்கிறதும், பூஜை செய்கிறதும் எல்லாமே பசங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம போய் பார்ப்போம் வாங்க. சிறு வயதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயில் அவ்வளோ அற்புதமான கோயில். என்னன்னா இந்த கோயிலில் தான் நம்ம பார்க்க முடியாத அளவில் ஒரு அபூர்வமான ஒரு கோயில்.
செவலூர் கிராமத்துல உள்ள கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலை வந்து நேத்து வந்து நம்ம உழவார பணியை வந்து தொடங்கினோம். நேத்து வந்து ஒரு பாதி வந்து நம்ம முடிச்சிட்டோம், பணிகளை முடிச்சிட்டோம். மீண்டும் இன்னைக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறதுக்காக வந்துட்டோம். தமிழ்ச்செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் ஆண்டு வரலாறு படிக்கிறாப்புல. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் வரலாறு படிக்கிறாரு. வரலாறு படிக்கிறது மட்டும் இல்லை, எங்களால் இந்த மாதிரி வரலாற்று இடங்களையும் மீட்க முடியுன்றதுல இன்னைக்கு அவர் வந்து ரெண்டு நாளாக நம்மளோட சேர்ந்து இந்த பணியை செஞ்சிட்ருக்காரு. இந்த இடம் முழுக்கவே ஒரு காடு மண்டி போன ஒரு புதர் மாதிரி தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த சுற்றுச்சுவர்லாம் நல்லா தெரியுது. இந்த கோயிலுக்கு இப்போதான் வெளிச்சமே தெரியுது. இன்னும் அது மேலெல்லாம் வெட்டணும். இந்த கோயில் கொஞ்சம் சிதலம் அடைஞ்சிருக்கிறதுனால ஒவ்வொரு அடியுமே நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்கு. ஏன்னா அதை மீட்கிறதை விட நம்ம பாதுகாப்பு மிக மிக முக்கியம். சரியா ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போதைக்கு இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா புதர்களையும் நம்ம வெட்டியாச்சு. வெட்டி ஓரமாக போட்டிருக்கோம். காஞ்சவனை கொளுத்தி விட்டலான்னு. சரியான வெயிலுங்க இன்னைக்கு, சரியான வெயில் அடிக்குது. கொஞ்ச நேரம் உட்காரும். நேற்று சரியான மழை, இன்னைக்கு சரியான வெயில். ஆறே கால் ஆறரைக்கெல்லாம் மழை அடிக்க ஆரம்பிச்சது. எட்டு ஒம்பது பத்து மணி வரையும் மழைங்க. ஆனால் இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் மழையே இல்லையா. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டரை மணிக்கெல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டு மீண்டும் பணியை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் இருந்த புதர்களெல்லாம் நம்ம வெட்டியாச்சு. வெட்டினதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதற்கு மேலே, அதாவது கோயிலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய புதர்கள் வந்து மண்டி இருக்கு. அதை வந்து ரொம்ப கவனமாக தான் நம்ம செய்ய போகிறோம். என்னன்னா இது ஏற்கனவே ரொம்ப சிதலமடைஞ்ச கோயில். நம்ம பார்த்து கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடி மேலே அடி எடுத்து தான் நம்ம இந்த பணியை செய்ய போகிறோம். இப்போ நம்ம மேலே ஏறி அந்த மேலே இருக்கிற இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணுவோம். வாங்க, டேவிட் சகோதரர் மேலே ஏறிட்டாரு, இப்போ நம்மளும் ஏறிடுவோம்.
ஒரு கோயில் மேலே ஏறுறேன்.
அப்பனே மேலே ஏறிட்டோம். இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கீழையும் செங்கல் மேலேயும் செங்கலை வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காலத்து கோயில் மேலே தான் வந்து ஏற முடியாது. ஆனால் பழங்காலத்து கோயில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்ம வந்து கவனமாக தான் செய்ய போகிறோம். அடி மேலே அடி எடுத்து வச்சு தான் இந்த பணியை செய்ய போகிறோம். நல்லதே நடக்கட்டும். நம்ம வல்லத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் சுத்தம் பண்ணோம்ல, இதே மாதிரி தான் அதுவும் இருந்தது. ரொம்ப சிதிலமடைஞ்சது. அது கூட கொஞ்சம் பரவாயில்ல. இது நேற்று மழை பெய்தனால தான் இன்னைக்கு கொஞ்சம் இதாக இருக்கு. ஃபுல்லாக சுத்தம் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கோயில். மேலே அற்புதமாக சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு பாதியை சுத்தம் பண்ணிட்டோம், கொஞ்சம் தான் இருக்குது. அதை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓரம் வச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம். மீண்டும் இந்த வாரத்திலேயோ இல்லை அடுத்த வாரத்திலேயோ நம்ம திருப்பி இங்கே வந்து நம்மளால் முடிஞ்ச உழவார பணிகளை நம்ம மேற்கொள்வோம். நீங்களும் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அடுத்த வாரம் கலந்துக்குங்க. இந்த வாரம் வர முடியாதவங்க அடுத்த வாரம் கலந்துக்குங்க. நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் பணியில் வந்து இன்னைக்கு சைடில் உள்ள எல்லா மரத்தையுமே, அதாவது புதர்களெல்லாம் வெட்டி நம்ம கொஞ்சம் ஓரமாக படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் வெட்டினதை காயறதுக்காக இங்கே போட்டிருக்கோம். இரண்டு நாட்கள் கழித்து அதை வந்து சகோதரர் மூலியமா இல்லை அந்த ஐயா இருக்கார், இந்த கோயிலே நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு ஐயா, அவர்கள் மூலியமா வந்து இந்த இடத்த வந்து கொளுத்திடுவாங்க. மொத மொத இந்த கோபுரமே தெரியாம அவ்வளோ காடு மண்டி போய் புதர் மண்டி போய் இருந்தது. இதை வந்து பணிகள் பண்ண போறாங்க. இருந்தாலும் நம்ம இந்த புதர்கள்லாம் அகற்றணும்னு தான் நம்ம இவ்வளோ பணியை வந்து நம்ம மேற்கொண்டோம். இதுல நமக்கு மிக உதவிகரமா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றை மீட்டெடுக்கிற ஒரு பணியை நம்மளுக்கு செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையை சார்ந்த டேவிட் என்பவர் தான். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். நான் வந்து பார்த்து வியந்த ஒரு மனிதர்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, இந்த காலத்துல பல எண்ணங்கள் எண்ண ஓட்டங்களை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்க நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழமையை மீட்டெடுக்கணும், பழமையை காப்பாற்றணும். முக்கியமா ஜல்லிக்கட்டு. சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அவங்க பிள்ளை மாதிரி இரண்டு ஜல்லிக்கட்டு காளையை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. காணொலியை எடுத்து நான் சைடில் போடுறேன். மிருகங்கள் மேலேயும் சரி மனிதர்கள் மேலேயும் சரி அந்த அளவுக்கு பாசத்தை பொழியிற ஒரு அன்பர் தான் வந்து டேவிட். இந்த இடத்துல நம்ம இவ்வளோ தூரம் நம்ம மீட்டு எடுத்திருக்கோம்னா அதுக்கு வந்து சகோதரர் தான் காரணம். இதெல்லாம் நம்ம வரலாற்று இடம். இங்கே ஜாதி மதம் எதுவுமே வந்து இங்கே செல்லுபடி ஆகாது. இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற மாபெரும் பொக்கிஷம் தான் இது. இதை அழிய விடாம பாதுகாக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய கடமை. அதை நாங்கள் மேற்கொள்கிறோன்றப்ப எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சகோதரர், இந்த பணியை நீங்க வந்து வாழ்க்கையில இதுதான் முதல் பணியா?
முதல் பணி, முதல் முதல் அதாவது ஆசை இது மாதிரி செய்யணும்.
முதல் பணி.
சரி, நம்மளால நம்ம சாவு வந்து பிற்காலத்துல இருந்தா இவன் செஞ்சாண்டா, அந்த ஊர்க்காரன் வந்து செஞ்சாண்டாங்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய விஷயங்களை நான் ஆசைப்படுவேன்.
கண்டிப்பா.
மன்னர்கள் எதுக்கு வாழ்ந்தாங்க?
ஆமா.
செல்வங்க நல்லா வாழணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நாலு பேர் நம்மளை பற்றி பேசணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க.
ஆ கண்டிப்பா.
அது மாதிரி தான் நம்மளும் இருக்கணும்.
ஆமா.
இதில் வந்து காசு பணங்கிறது வந்து கிடையாது. இன்னைக்கு பணம் வரும், நாளைக்கு போகும்.
ஆமா.
இது வந்து என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது.
அது
நேற்று ஃபுல்லாக அலைஞ்சோம், நிம்மதியாக தூங்கணும்.
நிம்மதியா தூங்கணும் நம்ம. ஆமா,
இன்னைக்கும் அலையிறோம், நீங்கள் போகணும், அதனால தான் நானே வாங்க போகலான்ட்டேன்.
அதனாலதான். ஆமா,
அது மாதிரி இன்னைக்கு நம்ம போய் நிம்மதியாக தூங்குவேன், சந்தோஷமாக இருக்கும். அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது நானும் வந்துடுவேன், வந்து தான் ஆவேன், வராமல் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த பணியை வந்து ஒரு நிமிடம் கூட காலையில ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் இந்த பணியை ஆரம்பிச்சோம் ஆரம்பிச்சோம் பத்தரை மணிலேருந்து இப்போ நேரம் வந்து ஐந்து மணி ஆக போகுது.
ஆரம்பிச்சேன்.
ஐந்து மணி வரையுமே சாப்பிட்றது கூட நாங்கள் ஒரு கால் மணி நேரம் தான் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு நாங்கள் மறுபடியும் இந்த பணியை ஆரம்பிச்சிட்டோம். கடுமையான வெயில் அடிக்குது, மாலையில பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. அதெல்லாம் தாண்டியும் நம்ம வந்து இந்த பணியை ரசித்து செய்கிறோம். இந்த பணியை ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம்னா பணம் காசுன்றது அடுத்த பட்சம்தான். இந்த மாதிரி இடங்களை நம்ம மூலியமா மீட்கப்படுது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நம்ம மன்னர்கள் கட்டிட்டு போன இந்த இடத்த வந்து நம்ம வந்து மீட்கிறோன்றது ரொம்பவும் மிக மிக சந்தோஷமான ஒரு விஷயம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் செய்கிறோம். உண்மையிலேயே சகோதரர் சொன்ன மாதிரி நேற்று இந்த பணியை செஞ்சு முடிச்சுட்டு நிம்மதியாக உறங்கணுங்க. அந்த நிம்மதி தான் எங்களுக்கு கிடைக்குது. பல நிம்மதி பணிகளை செஞ்சுட்டும் போயிட்டு உறக்கல்லாம தான் இருப்பாங்க பணம் காசு உள்ளவங்கலாம். ஆனால் எங்களுக்கு இந்த பணியை செஞ்சோன்னா எங்களை அறியாமலே நிம்மதியாக உறங்குறோம். ஏன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்ச மாதிரி எங்களுக்கு இருக்கு. நிச்சயம் இது மாதிரி இந்த இடம் மட்டும் இல்லை, இது போன்ற பல இடங்கள் மீட்கப்படணும். முக்கியமாக உதவி செய்த, அங்கேருந்து நம்ம பயணப்பட்டு வரத்துக்கு உதவி செய்த சில நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் வந்து ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துக்கு அனைவரும் வரணும்னு நினைச்சிங்க, ஆனால் என்ன காரணம் தெரில, உங்களால் வர முடியல. சரி, இந்த இடத்துக்கு வரலனாலும் பரவாயில்ல, அடுத்த ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து கலந்துக்குங்க. வரலாற்று இடங்களை நம்ம மூலியமா மீட்கப்பட்டதுன்றது வரலாறு பேசட்டும், வரலாறு படைப்போம். ரொம்ப சந்தோஷம் சகோதரர். இது வந்து உண்மையிலேயே நான் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா ஊர் விட்டு ஊர் வந்து நம்ம வந்து ஒரு இடத்த நம்ம மீட்டு எடுத்துட்டு போகிறோம் அப்படின்றப்ப எனக்கு உண்மையிலேயே ஒரு மன சந்தோஷமா இருக்குது. அது ஊர் இளைஞர்களை வச்சு நம்ம பண்ணப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் இந்த நூற்றுல ஒரு முப்பது சதவீதம் தான் இந்த கோயிலில் வந்து பணி பண்ணியிருக்கோம். நாங்கள் நூறு சதவீதம் பண்ணலை. எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த பணிகளை வந்து சீரிய பணியாக தான் செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு வாரம் பார்க்க வேண்டிய வேலை, ஒன்னே கால் நாள்லேயே நாங்கள் முடிச்சிட்டோம்னா இறைவன் சித்தத்தில் தான். மீண்டும் நாங்கள் விரைவிலேயே ஒரு நேரம் கிடைக்கும் போது, ஏன்னா இங்கே திருச்சி புங்கனூர்கிட்ட ஒரு இடம் பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த இடத்துல போய் நம்ம சுத்தம் பண்ணிட்டு அடுத்த வாரமோ இல்லை நம்மளுக்கு நேரம் கிடைக்கிறப்போ மீண்டும் இங்கே வந்து முழுமையாக சுத்தம் பண்ணிட்டு திருப்பணி செய்ய போகிறாங்க. அதாவது இந்த கோயிலை வந்து அறநிலைத்துறை வந்து எடுத்து பண்ண போகிறாங்க. அதற்கு முன்னாடி நம்மளுடைய பணிகள் இங்கே இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ பணிகளை நம்ம மேற்கொண்டோம்.
முக்கியமா மணப்பாறை அறநிலைத்துறை இன்ஸ்பெக்டர் ஐயா வீணோ அவர்களுக்கும், அறநிலைத்துறை உயர் அதிகாரி ஈஓ ராகினி அம்மா அவர்களுக்கும், திருச்சி கலெக்டர் ஓய கோகுல் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க ஒத்துழைப்போடு தான் நம்ம இந்த பணியை வந்து மேற்கொண்டோம். எங்களால் எவ்வளோ சக்திக்கு மீறி முடியுமோ அவ்வளோ பணிகளை முடிச்சிருக்கோம். இது போன்ற பல வரலாற்று இடங்களை மீட்டெடுப்போம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.